வந்துடக்கூடாது, வந்திருக்க கூடாதுன்னு யோசிச்சேன். என்ன என்னால் முடியுமா இல்லையான்னு தெரியல. அந்த டீம் கொடுத்த சப்போர்ட்ல ரொம்ப நல்லா என்ன முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணேன்.
Cook with Comali season five start ஆகி இன்னைக்கு வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு. ஆனாலும் செஃப் venkatesh bhat இல்லாதது பலருக்கும் வருத்தமாக தான் இருந்துகிட்ருக்கு. அவருக்கு பதிலாக madhampatty rangaraj வந்தாலும் பலராலையும் அவரை ஏற்றுக்க முடியல. செஃப் பட் இருக்க மாதிரி வராது, என்னதான் இருந்தாலும் இவர் பட் அளவுக்கு வந்துட முடியுமா? நாலு சீசனாக அவரை நாங்கள் பார்த்துட்ருக்கோம், புதுசாக ஒருத்தரை வந்தால் அவரை நாங்கள் பட்டாக ஏற்றுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் மாதம்பட்டி ரங்கராஜை பற்றி நெகட்டிவ் கமெண்ட்ஸே தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் மாதம்பட்டி ரங்கராஜே முதல் முறையாக நான் எதுக்காக குக் வித் கோமாளி வந்தேன் அப்படின்னும் செஃப் பட்டுக்கும் அவருக்கும் என்ன பிரச்சனை அப்படின்ற எல்லாத்தையுமே ஓப்பன் அப்பாக பேசியிருக்காரு. இவர் சொன்ன விஷயங்கள் தான் இப்போ வைரலாக பார்க்கப்பட்டுட்டு வருது. நான் குக் வித் கோமாளிக்கு வருவேன் அப்படின்னு கனவுல கூட நினச்சி பார்க்கல. எனக்கு அப்படி ஒரு ஆஃபர் வரும்போது எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது, ஒரு பக்கம் தயக்கமும் இருந்தது. இருந்தாலும் என்னை தேடி வர வாய்ப்பை நான் விடக்கூடாதுன்னு நினச்சேன். அது மட்டும் இல்லாமல் செஃப் வெங்கடேஷ் பட்டை நான் ரீப்ளேஸ் பண்ணுறேன் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. நான் யாரையுமே ரீப்ளேஸ்லாம் பண்ணவே இல்லை. என்னோட ஸ்டைலில் நான் ஒர்க் பண்ணுறேன், அவரோட ஸ்டைலில் அவர் இருக்கார். நான் என்னதான் பண்ணாலும் அவர் இடத்துக்கு வர முடியாது அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அவர் ஒரு மிகப்பெரிய லெஜண்ட் தான். அது மட்டும் இல்லாமல் நான் யாரையும் ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தில் இந்த ஷோவில் கலந்துக்கவே இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட திறமை இருக்கும். அந்த மாதிரி தான் என்னோட யூனிக்னஸில் நான் இருக்கேன், அவர் அவரோட யூனிக்னஸில் இருந்திருக்காரு. ஸோ இதில் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் எந்த ஒரு போட்டியும் கிடையாது. சொல்லப்போனால் நான் அவரை இன்னும் பார்த்தது கூட கிடையாது, அவர்கிட்ட பேசினதும் கிடையாது. அவர் ஒரு லெஜண்ட் அப்படின்ற விஷயம் மட்டும்தான் எனக்கு தெரியுமே தவிர மற்றபடி எனக்கு அவருக்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அவர்னால முடிஞ்சதை அவர் பண்ணுறாரு, என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன். இதில் எங்கேருந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் போட்டி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனப்பாக இந்த விஷயங்கள் எல்லாமே அவர் சொல்லியிருக்காரு.